Tamil voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
உங்களுக்கு தூசியினால் அலர்ஜி ஏற்படுகிறதா? அப்படியெனில் இந்த உணவுகளை சாப்பிடுங்கள். சிலருக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் மிகவும் சென்சிட்டிவாக இருக்கும். சின்ன தூசிக்கு கூட தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தும். தூசு, பூச்சி கடித்தால், மாசுபட்ட காற்று என எங்கு சென்றாலும் உடனே நோய் எதிர்ப்பு செல்கள் அலர்ஜி உண்டாகும் செல்களை தூண்டும். இந்த அலர்ஜி செல்கள் தனது வேதிப்பொருளை வெளிப்படுத்தும். இதன் விளைவே அலர்ஜி உண்டாகிறது. தும்மலில் தொடங்கி ஆஸ்துமா, சரும பிரச்சனை வரை பல விதமான அலர்ஜிகளை உண்டாக்குகின்றன. இவ்வாறு அலர்ஜியால் அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் கீழே சொல்ல போகும் உணவுகளை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் அலர்ஜியை கட்டுப்படுத்தலாம். பசலைக்கீரை. பசலைக்கீரை நுரையீரல் சம்பந்தமான அலர்ஜியை தடுக்கிறது. அனைத்து விதமான விட்டமின் மினரல்கள் உள்ளது. பசலைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொண்டால் ஆஸ்துமாவை வரவிடாமல் தடுக்கலாம். ஆப்பிள். ஆப்பிள் நோயை மட்டுமல்ல அலர்ஜியையும் தடுக்கிறது. கர்ப்பிணிகள் வாரம் நான்கு ஆப்பிளை சாப்பிட்டு வந்தால் பிறக்கும் குழந்தைக்கு ஆஸ்துமா போன்ற நுரையீரல் பாதிப்புகள் வராது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
Tamil T V dot com.
வாழைப்பழம். வாழைப்பழம் அதிக நார்ச்சத்துக்கள் கொண்டது. இதனை தொடர்ந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் தூசினால் வரும் அலர்ஜி தடுக்கப்படும். அவகோடா. அலர்ஜிக்கு மிக சிறந்த உணவு இதுதான். இதிலுள்ள குளூடையன் தான் சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இது பாதிப்படைந்த நுரையீரலையும் சரி செய்து மூச்சு குழாயை தொற்றிலிருந்தும் கிருமிகளிடமிருந்தும் பாதுகாக்கிறது. காளை. இது அதிக விட்டமின் சியை கொண்டுள்ளது. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அதிகரித்து செல்களின் ஆரோக்கியத்தை காக்கிறது. முக்கியமாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட அலர்ஜியை தடுக்கும். பூண்டு. பூண்டை தினமும் சாப்பிட்டு வந்தால் அலர்ஜியை தடுக்க முடியும். நுரையீரலை பலப்படுத்தும், ஆஸ்துமாவை வரவிடாமல் தடுக்கும். இது அலர்ஜியினால் உண்டாகும் பாதிப்புகளை சரி செய்கிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.